4 ஸ்ட்ரெயிட் லாசஸ்க்கு அப்புறம் tamil thalaivas அணி எப்படி கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்றது தான் tamil thalaivas vs Bengal Warriors மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Tamil Thalaivas போன மேட்சை யூ மும்பாக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி ரொம்பவே பிஹைண்ட்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். நிறைய டிஃபென்சிவ் எரரை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் தோல்விக்கு. அண்ட் ஆல்சோ கவர் பொசிஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே வீக்காக இருக்கும். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச்ல ஜெயிக்கலாம். அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணியோட ஸ்டார் டிஃபெண்டரான சாஹில் குலியா பார்த்தீங்கன்னா நிறைய டேக்கில் பார்த்தீங்கன்னா இனிஷியேட் பண்ண மாட்டேன்றாரு. ஸோ அது tamil thalaivas அணிக்கு ஒரு டிராபேக்காகவே அமைது. ஸோ அவர் டேக்கிள் இனிஷியேட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஃபென்சிவ் யூனிட்டுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாஹில் குலியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அடுத்த மேட்ச்ல அப்படின்னு நம்ம நம்புவோம். அண்ட் ஆல்சோ மோகின் ஷஃபாகி பார்த்தீங்கன்னா போன மேட்ச்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரு. ரேடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் 10 கூட பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. ஸோ ரொம்பவே நல்லா ஆடினாரு. அண்ட் அவரை பார்த்தீங்கன்னா தேர்ட் ரைடராக பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலாம் with Narender and Sachin as our primary raider. And சச்சினும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சில மேட்சஸாக பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸ் தான் வெளிப்படுத்துறாரு. ஸோ கண்டிப்பாக சச்சின் அவரோட கேமை ஸ்டெப் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கு. அண்ட் ஆல்சோ Bengal Warriors இன்னைக்கு நடந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. வெறும் தோல்வி இல்லை, அது ஒரு படுதோல்வி அப்படின்னு சொல்லி ஆகணும். டிஃபென்ஸா இருக்கட்டும் இல்லைன்னா ரேடிங்கா இருக்கட்டும் ரெண்டுத்துலயுமே பார்த்தீங்கன்னா Bengal Warriors அணி இந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இதை கேபிட்டலைஸ் பண்ணி tamil thalaivas ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. டிஃபென்சிவ் எரரை கம்மி பண்ணி நம்மளோட ரேடிங் யூனிட் எப்பவும் போல நல்ல ஃபங்க்ஷன் ஆனாலே பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்சை வெல்ல tamil thalaivas அணிக்கு 51% சான்சஸ் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் tamil thalaivas இந்த மேட்சை வெற்றி பெறுவாங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் 4 கன்சிக்யூட்டிவ் லாசஸ்க்கு என்ன காரணம் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. எந்த பாயிண்ட் நல்லா இருக்கோ அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.